தோழர்கள் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். ஜான் லீ ஆண்டர்சன் அவர்கள் எழுதிய சேகுவாரா ஒரு போராளியின் வாழ்க்கை என்ற நூலை தோழர் ஜே தீபலட்சுமி அவர்கள் மொழிபெயர்த்து இன்றைக்கு அந்த நூலை நாம் வெளியிடுகிறோம். மனிதகுல வரலாற்றின் மாபெரும் புரட்சியாளர் சேகுவாரா, அவரை பற்றிய பல நூல்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து தமிழிலே வந்திருந்தாலும் ரொம்ப ஆத்தன்டிக்கான ஒரு புத்தகம் என்று சொன்னால் அது ஆண்டர்சனுடைய இந்த புத்தகம். அவருக்கு கிடைத்த சோர்சஸ் என்னெல்லாம் சேகுவாராவுடைய வாழ்க்கையை குறித்து திரட்ட முடியுமோ அதையெல்லாம் திரட்டி கியூபாவினுடைய ஆவண காப்பகத்திலிருந்து ஆரம்பித்து சேகுவாராவோடு தொடர்புடைய அவருடைய குடும்பத்தினர் அத்தனை பேருடைய கடிதங்கள், சே அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள், அவர்கள் எழுதிய கடிதங்கள், கியூபா அரசாங்கத்திலே கிடைத்த ஆவண காப்பகத்திலே கிடைத்த பல்வேறு விதமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையும் வைத்து ஒரு போராளி எப்படி உருவானான் என்பதை சேகுவாரா என்கின்ற ஒரு மாபெரும் ஆளுமை குழந்தை பருவத்திலிருந்து அவருடைய ஆளுமை எப்படி உருவானது, இந்த வாழ்க்கையை எப்படி செதுக்கி செதுக்கி ஒரு போராளியாக அவரை மாற்றியது என்பது மிக விரிவாக, நுட்பமாக, அதை எல்லாத்தையும் விட முக்கியமாக உணர்வுபூர்வமாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. நான் இந்த நூலை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இவ்வளவு அருமையாக தீபலட்சுமி எழுதியிருக்காங்களே சேகுவாராவை பத்தி அப்படின்னு ஒரு மயக்கம் வந்துச்சு. அப்புறம் தான் இல்லை, இது தீபலட்சுமி எழுதலையே, அவங்க மொழிபெயர்க்கத்தானே செஞ்சிருக்காங்கன்னு ஒரு திரும்ப ஒரு அந்த அளவுக்கு வந்து இது ஒரு மொழிபெயர்ப்புங்கிற ஞாபகமே வராம அவர்கள் அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். சேகுவாராவுடைய இந்த புத்தகத்தை வந்து பல பகுதிகளாக பிரித்து நம்ம எழுதலாம். சேகுவாராவும் பெண்களும் அப்படின்னு ஒரு பிரிச்சு எழுதுனா, ஆரம்பத்துல படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து என்ன இவர் ஒரு ஆணாதிக்கவாதி மாதிரி தெரியுதே அப்படின்னு தான் வந்துச்சு. ஏன்னா அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய இந்த முகாமா பெண்ணோட வந்து அவங்க அவர் உறவு வைத்திருப்பது அதுலெல்லாம் வந்து ஒரு ஆதிக்க மனோபாவம் இருக்கே அப்படிங்கிற ஒரு டவுட் வரும்.
அதெல்லாம் மறைக்காம இதுல எழுதப்பட்டிருக்கிறதா முக்கியம். அப்படியே புனிதப்படுத்தி குளோரிஃபை பண்ணி சேகுவாரா மீது எந்த விதமான தூசி துரும்புபடாத ஒரு முகத்தை இந்த புத்தகம் காட்டல. அவருடைய எல்லா விதமான பலவீனங்களையும் சேர்த்து தான் இந்த புத்தகம் பேசுகிறது ரொம்ப முக்கியமானது. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது யார் நம்மெல்லாம் சேகுவாரா மாதிரி ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி யார் படிச்சாலும் அது தோணும். கண்டிப்பா ஆக முடியும். ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணும் நம்ம. என்னன்னா, அவர் எப்படி சேகுவாரா ஆனார்னா, லத்தீன் அமெரிக்க நாடுகள் முழுவதுக்குமான புரட்சிக்கு நான் தான் இன்சார்ஜ் நினைச்சார் அவர். அதுதான் நம்ம எல்லாரும் சேகுவாரா ஆகலாம். இந்தியாவுடைய புரட்சிக்கு நான் தான் பொறுப்புன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சேகுவாரா, அவ்வளவுதான். அது யாரோ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி செய்ய வேண்டிய வேலை, அது கட்சி செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம சேகுவாரா ஆக முடியாது. நான் தான் இன்சார்ஜ், இந்தியன் ரெவல்யூஷனுக்கு நான் தான் இன்சார்ஜ் நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் சேகுவாரா தான். இந்த புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கும்போது நிறைய இடங்கள்ல நம்ம கண் கலங்குவோம், சில இடங்கள்ல விழுந்து விழுந்து சிரிப்போம். அந்த மாதிரியான நிறைய இடங்கள் வருது. எனக்கு ஒரு இடத்துல வந்து எல்லா புரட்சியாளர்கள்லாம் மெக்சிகோல வந்து தலைமறைவா இருப்பாங்க. ஏன்னா அவங்க கியூபாவில வந்து மண்பட அட்டாக் ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ வந்து பிடல் காஸ்ட்ரோவும் இங்க வந்துருவாரு, மெக்சிகோவுக்கு வந்துருவாரு. அப்போ வந்து ஜேவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, அவருடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து ஒரு கேள்வி கேட்டுருவாங்க பிடல் காஸ்ட்ரோட்ட, நீங்க புரட்சி நடத்த வேண்டிய கியூபாவில இங்க வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன செய்ய, இங்க வந்து எதுக்கு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுருவாங்க. அதாவது பிடல் காஸ்ட்ரோட்ட கேள்வி கேட்டா என்ன சிக்கல்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா காஸ்ட்ரோவுக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு குறைஞ்சு அவருக்கு பேசி பழக்கம் இல்லை. அதுதான் அது நமக்கு தெரியுது, அவங்களுக்கு அப்ப தெரியாது. அவர் அதுக்கு பதில் சொல்லுவாரு, 4 மணி நேரம் பேசுவாரு. அதை எழுதியிருப்பாங்க, 4 மணி நேரம் ஆச்சு அவர் பதில் சொல்லி முடிக்க 4 மணி நேரம் ஆச்சு. நான் அந்த இடத்துல சிரிச்சுட்டேன் உண்மையிலேயே. ஏன்னா அவரை பத்தி அவருடைய மிகப்பெரிய இன்டர்வியூ ஒன்று வந்து வீடியோல வந்திருக்கு. அதுல கேட்பாங்க, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பேசுறீங்க அப்படின்னு கேஸ்ட்ரோட்டு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, I have to convince my people சொல்லுவார். ஏன்னா ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக மக்களுடைய மனநிலையை நான் வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, எல்லா ஆர்குமெண்ட்ஸும் வச்சா தான் மக்கள் கன்வின்ஸ் ஆவாங்க, ஆகவே 4 மணி நேரம் பேசுறேன்னு சொல்லுவாரு. அது இது லிங்க் ஆகி இதாச்சு. பிடல் காஸ்ட்ரோ இந்த புத்தகத்துக்குள்ள பிடல் காஸ்ட்ரோ வர்ற வரைக்கும் தான் சேகுவாரா பெரிய ஹீரோவா இருக்காரு. காஸ்ட்ரோ வந்தது பிறகு காஸ்ட்ரோ தான் பெரிய ஹீரோவாயிடுறாரு. அப்படி ஒரு நமக்குள்ளேயே மனசுக்குள்ள அந்த சேஞ்ச் நடக்குது நமக்கே தெரியுது. சே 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 படிச்சுட்டே இருக்கும். காஸ்ட்ரோ வந்த உடனே அவர் பெரிய லெவல்ல ஆயிடுறாரு, இவர் அது கீழே போயிடுறாரு. அதுக்கப்புறம் கியூபாக்கள்ல போன பிறகு அப்படி மாறி மாறி வர்றாங்க. அது நிறைய வாசிக்கும் போது நம்முடைய மன உணர்வுகள் அப்படியே வருது. இந்த எல்லாம் அந்த ஃபீலிங் வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம தீபா மொழிபெயர்த்திருக்காங்கிறதா மொழிபெயர்ப்பினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு சொன்னா, இது ஒரு பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி இதுக்குள்ள இருக்கு, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் இதுக்குள்ள இருக்கு, இன்னொரு பக்கத்துல சே வந்து கடைசி வரைக்கும் அம்மா பிள்ளையாவே இருக்காரு. இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். வந்து கடைசி வரைக்கும் அம்மாவுக்கு கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காரு. அவங்க வீட்டுல இருந்து மீண்டும் மீண்டும் கியூபாவுக்கு வந்து அவர் கூட இருந்துட்டு போறது அவங்க அம்மா தான். பர்சனல் மேட்டர் மட்டும் இல்லாம அரசியல், அர்ஜென்டினாவுடைய பாலிடிக்ஸு, நான் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர போறேன் அப்படிங்கிற தகவலை சொல்றது வந்து எல்லாத்தையுமே அம்மாவுக்கு கடிதம் மூலம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்பாவுடைய பிராட்டப்புங்கிறத விட ஒரு அம்மாவுடைய பிராட்டப் அப்படிங்கிறதான் அந்த புத்தகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இது வந்து படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு நாவல் படிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு பர்சனலாகவும் பொலிட்டிக்கலாகவும் அது இருக்கு. ஆகவே இது வந்து 1300 பக்கம், இது எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இதை வந்து அவசர அவசரமா படிக்கிறதை விட நிதானமா நேரம் ஒதுக்கி சாவகாசம் படிச்சா ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம் அது. நான் அவசர அவசரமா படிச்சேன், அதனால அது அதை அனுபவிக்க முடியல. இன்னொரு வாட்டி இது நிதானமா படிக்கணும். ஏற்கனவே ஒரு வாட்டி பாதி படிச்சேன், அப்புறம் இப்ப 2 நாள்ல முழுசா படிச்சேன். இன்னொரு வாட்டி இதை படிக்கணுங்கிற ஆசை நேரத்தே எனக்கு தோன்றிடுச்சு. ஏன்னா அது நிறைய நுட்பமான பல இடங்கள் இருக்கு. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில சேரணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் அம்மா கடிதம் எழுதும் போது எழுதுறாரு, கையெழுத்து போடுறாரு, சேகுவரான்னு போடல, அவரு ஸ்டாலின் 2 போடுறாரு. ஒரு இடத்துல வந்து ஸ்டாலின் 2 போடுறாரு அவரு. அது கீழே ஸ்டாலினை பத்தி ஊர்பட்ட அவதூறுகளை வந்து அமெரிக்கா வந்து பரப்பி பரப்பி இருக்கிற அந்த காலத்திலே பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி ஸ்டாலினுடைய சிலைக்கு முன்னால் இருந்து நான் இந்த சபதம் ஏற்கிறேன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அப்படி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோடு இணைவதுல இருக்கு. ஆனா என்னன்னா, இவங்க எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி சோவியத்துக்காரன் வந்து லத்தீன் அமெரிக்கா பூரா கம்யூனிஸ்ட்கள் வந்து முழுங்கிடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப குடல் காஸ்டாவே வந்து நான் கம்யூனிஸ்ட் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே தான் அந்த புரட்சி நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமை பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சி, கியூபன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு, கியூபன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி அந்த புரட்சி நடத்தல. இது வந்து ஒரு வரலாறு. இது ஜூலை 26 இயக்கம் தான் புரட்சி நடத்துது. அப்புறமா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜூலை 26 இயக்கத்தையும் ஒன்னா சேர்த்து தான் இப்ப இருக்கிற கியூபன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி உருவாக்குறாங்க. 65ல தான் கியூபன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி உருவாகுது. 59ல புரட்சியை முடிச்சிடறாங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஒரு பார்வை இருக்கு. ஆனா சோவியத்தை போய் இவங்க உதவி கேட்க போகும்போது இப்ப பிரஷ்னேவ் வந்து கேட்கிறாரு, யார் இந்த பசங்க கேட்கிறாரு. அங்கிருந்து அந்த அந்த உளவாளி, சோவியத் உளவாளி கேஜிபி ஆள் வந்து போய் அவர்கிட்ட கேட்கிறாரு, யார் இந்த பசங்க, பிடல் காஸ்ட்ரோ சேகுவரா அந்த பசங்க யாரு, நல்ல பசங்க தானா கேட்கிறாரு அவரு. இல்ல எல்லாம் சோசியலிஸ்ட்டை கட்டிடுவாங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்படியா, சரி அப்ப நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இவங்களை எப்படி பார்த்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. இதெல்லாமே நமக்கு பாடம் தான், எல்லாமே நமக்கு பாடமா தான் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியோட அவங்களுக்கு இருந்த உறவு, ஏன்னா காஸ்ட்ரோவை விட சேயும் ரவுல் காஸ்ட்ரோ பிடலுடைய தம்பி, அவங்க தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட நெருக்கமா இருக்கிறவங்க அவங்க இருக்காங்க. இதெல்லாம் நிறைய அது உள்ளுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கு. அதனால படிக்க படிக்க வந்து மிகப்பெரிய சுவாரஸ்யங்களும் நாம இதுவரையும் வாசிக்காத சில புதிய விஷயங்களும் நிறைய கிடைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. அதாவது கிராண்ட்மா கப்பல்ல ஏறி இவங்க போறாங்க, புரட்சி நடந்து போறாங்க. அங்க இறங்குனா அது சொதப்பிருச்சு, ராணுவத்தால சுத்தி வளைக்கப்படுறாங்க, சொதப்பிருச்சு. இவங்க கூட்டிட்டு போன புரட்சியாளர்கள் தயார் பண்ண மாசக்கணக்கா தயார் பண்ணி ட்ரைனிங் கொடுத்த ஆட்கள் எல்லாம் தப்பிச்சு தெரிச்சு ஓடுறாங்க. கடைசியில 12 பேர் தான் மிச்சமா இருக்காங்க. புரட்சியை நடத்துறது அந்த 12 பேரு அப்புறம் ஆட்களை சேர்த்துக்கிட்டு போய் தான் அந்த புரட்சி நடத்துறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு சில விஷயங்கள் ஏற்கனவே தெரியும்னாலும் கூட அந்த டீட்டெயிலா வாசிக்கும் போது குடிக்க தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஆயுதங்களும் இல்லை, எல்லா ஆயுதம் பூரா கப்பல்ல இருக்கு. கப்பல் அங்க போட்டு இங்கே வந்துட்டாங்க. ராணுவம் சுத்தி உடச்சி தப்பிச்சு ஓடுறாங்க. பட்னியா கிடந்து நடந்தே சாகுறாங்க. அப்புறம் ஒரு விவசாயி வீட்டுல ஒரு நாள் சாப்பாடு போடுறாங்க. அப்புறம் என்ன செய்யறது, சோத்த கண்டானா போய் பார்த்துட்டாங்க. பார்த்தா போன 12 பேருக்கு வயித்தால புடுங்குது. இதெல்லாம் இதுல இருக்குது புத்தகத்துல. வெறும் புரட்சி மட்டும் இல்ல, வயிற்ற கலக்கி வயிறு புரட்சி ஆகுது. விடிய விடிய அந்த வீட்டை நாஸ்தி பட்டோம்னு சொல்லி எழுதுறாரு, டைரியில் எழுதுறாரு சேகுவாரா வந்து. அப்புறம் அவங்க வீட்டு டாய்லெட்டை நாஸ்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சுவர் மேல ஏறி உட்கார்றாரு. அது பயங்கரம். அது சுவர் மேல ஏறி உட்கார்ந்து விடிய விடிய இருக்காரு. அங்க பார்த்தா கீழே வந்து அவங்க காய்கறிகள்லாம் வச்சிருக்காங்க. விடிய விடிய அது மேல இருக்காங்க. சரி எஸ்கேப் ஆகி போயிடும் தப்பிச்சு ஓடுறாங்க அவ்வளவு. இந்த மாதிரி இந்த புரட்சி காலத்துல நடந்த பல விஷயங்கள் இதுல வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கிறது. அப்புறம் புரட்சி நடத்தி முடிச்சு ஆட்சியை பிடிச்ச உடனே எடுத்த உடனே வந்து பிடல் காஸ்ட்ரோவோ சேவோ வந்து பவருக்கு வரல. இன்னொரு ஆளை வந்து அதிபராக உட்கார வச்சுட்டு இவங்க வேலை செய்யறாங்க. அப்புறம் தான் பிடல் வந்து பிரதமராக பொறுப்பேற்கிறாரு. இவர் நீதிபதி. சே வந்து முதல்ல நீதி அரசரை போடுறாங்க. ஆன்டி ரெவல்யூஷன், புரட்சிக்கு எதிராக சரி செய்தவர்களை பூரா பிடிச்சு கொண்டு வந்து போட்டு தள்ளுறாங்க. தீர்ப்பு அதான். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதியாக முதல்ல சே வந்து பங்களிப்பு செய்து அதுக்கப்புறம் தான் வந்து வேற பொறுப்புகள் வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அவர் வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்காரு. அதாவது தீபலட்சுமி வந்து ஒரு விளையாட்டு பிள்ளை அப்படின்னு பேர் வாங்கியிருக்காங்க எங்கிட்டலாம். அப்படி ஒரு விளையாட்டு பிள்ளை தான் சேகவரம் மாதிரி ஒரு பெரிய விளையாட்டு பிள்ளையோடைய புத்தகத்தை எழுத மொழிபெயர்க்க முடியும். அது ரெண்டும் மேட்ச் ஆயிடுச்சு. சேகுவாரா எப்படி விளையாட்டு பிள்ளையா இருந்தாரோ அது மாதிரி பயங்கரமான சீரியஸான ஆளும் கூட. அவர் தொழிலமைச்சர் ஆனோடனே அவர் பண்ண வேலை என்னன்னா, தொழிலமைச்சர்னா மினிஸ்ட்ரியில உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போடுறது இல்லை. ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் அது குறைந்தபட்சம் போய் ஏதாவது ஒரு தொழிற்சாலையில போய் வேலை செய்யணும். நீ அவருடைய புகைப்படங்கள்ல ஆல்பத்துல பார்க்கலாம். அவர் சேகுவாரா வந்து கரும்பு ஃபேக்டரியில போய் வண்டி எடுத்துட்டு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் இருக்கும். நம்ம தொழில் அமைச்சர்கள்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை செருப்பு வேற போடுறாங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கு. நம்முடைய அரசியல்வாதிகள் பூரா செருப்பு வெளியில போட்டா எப்படியா, மண்ணிலேயே நடக்க மாட்டாங்க போல இருக்கு. அப்படியே கார்ல இறங்கி அப்படியே பிளைட்ல போக, அப்படியே கார்ல இறங்க, இப்படியேதான் இருப்பாங்க போல இருக்கு. அவர் வந்து ஒர்க் பண்றாரு, பிசிக்கல் ஒர்க் பண்ணணும். தொழில் அமைச்சர் பிசிக்கல் ஒர்க் பண்ணணும். அந்தந்த மினிஸ்டர்கள் அந்தந்த துறையில போய் வேலை செய்யணும்னு ஒரு விதியை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துறாங்க. இதை வாசிக்கும் போது அந்த புத்தகத்துல அவர் ஒரு பயங்கரமான கிண்டல் பேர் வெளிங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவன் அத்தைக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அவங்க அத்தை வந்து பணம் அனுப்புவா அப்படின்னு கேக்குறாங்க. இவர் சொல்றாரு, பணம்லாம் அனுப்ப வேண்டாம், இங்க ரோட்ல பணம் அப்படியே கீழே கிடக்கு, அது குனிஞ்சு குனிஞ்சு புறக்கி புறக்கி எனக்கு முதுகெல்லாம் வலிக்குதுன்னு ஒரு பதில் எழுதுறாரு. அப்படி ஒரு நக்கலான பேர் வழி கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அந்த நக்கல் விடாம இருந்த ஒரு ஹியூமரஸான ஒரு பர்சனாகவும் அவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நாங்கள் வாசிக்கும் போது நமக்கு கிடைக்கிறது.